அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அனைத்து பதிவுகளையும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில், அதாவது ஐடிஐ முடித்தவர்கள் மட்டும் எழுதக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருந்தாங்க. TNEBயில் களப்பணியாக சொல்லக்கூடிய ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டாங்க. நம்ம அதை வீடியோவாக பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நமக்கு ஃபோனில் கேட்ட ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இதுக்கு ஏஜ் லிமிட் என்ன சார், அதை சொல்லுங்க சொல்லுங்க ப்ராப்பரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஐடிஐ கல்வித்தகுதி கொண்ட இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு போஸ்ட். ஸோ இதை வந்து நம்மளுடைய TNEBயில் வெளிவரக்கூடிய போஸ்ட். இந்த போஸ்ட்டுக்கு என்ன ஏஜ் லிமிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயது வரம்பு வந்து பதினெட்டு வயசை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா. உச்ச வரம்பு என்ன அப்படின்னா, அதாவது பிற வகுப்பினர் யாரு அப்படின்னா S T, S T, S C, S C A, B C, M B C இவங்க இல்லாமல் இருப்பாங்க இல்லைங்களா. ஜென்ரலில் உள்ளவங்களுக்கு ஹையஸ்ட் ஏஜ் லிமிட்டு முப்பத்தி ரெண்டு, ஓகேங்களா. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கணும். அவங்கள அப்புறம் வந்து இது வந்து எக்ஸ் ஆர்மிக்கு ஐம்பது, விடோவுக்கு முப்பத்தி ஏழு, மாற்றுத்திறனாளி நாற்பத்தி ஏழு. இது வந்து ஜென்ரலில் உள்ளவங்களுக்கு. பிசி, எம்பிசி, எஸ்டி, எஸ்சியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு, ஹையஸ்ட் ஏஜ் வந்து பிசி அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு. பிசி, எம்பிசி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு. எஸ்சி, எஸ்சிஏ மற்றும் எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு, ஓகேங்களா. இதுதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ் ஆர்மிக்கு ஐம்பத்தஞ்சு வயசு அப்ளை பண்ணிக்கலாம். விடோவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு வரைக்கும். அப்புறம் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் இதுதான், ஓகேங்களா. முடிஞ்சு போச்சு. இப்போ பிசியில் ஒருத்தருக்கு முப்பத்தி நாலு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா அவங்க அப்ளை பண்ண முடியுமானா அப்ளை பண்ண முடியாது, ஓகேங்களா. முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே உள்ளவங்க பிசி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி இவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு இருக்கணும். அதாவது யாருக்கு அப்படின்னா பத்தாவது முடிச்சுட்டு வெறும் ஐடிஐ மட்டுமே படித்தவங்களுக்கு ஏஜ் லிமிட்டு முப்பத்தி நாலு மட்டும்தான். அதே மாதிரி பத்தாவது முடிச்சுட்டு வெறும் ஐடிஐ மட்டுமே படித்த எஸ்சி, எஸ்சிஏவில் உள்ளவங்களுக்கும் எஸ்டிக்கும் முப்பத்தி ஏழு வயசு தான் ஹையஸ்ட்டு, ஓகேங்களா. அப்போ இந்த முப்பத்தி நாலு போட்டு மேலே ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவையான கல்வித் தகுதிய விட அதிகமான கல்வித் தகுதி இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு உச்ச வரம்பு இல்ல. உச்ச வயது வரம்பு கிடையாது. அப்புட்ன்னா என்ன அப்படின்னா, அவங்க இப்ப பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளா, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிசி இருக்காரு. பிசியில உள்ள ஒருத்தரு பத்தாவது முடிச்சுட்டு வெறும் ஐடிஐ மட்டுமே படிச்சுட்டு அடுத்த எதுவுமே படிக்கவே இல்ல அப்படின்னா, அவருக்கு ஏஜ் லிமிட் முப்பத்தி நாலு தான். அவ்வளோதான். முப்பத்தி நாலு தான் அவருக்கு என்னது அவருக்கு ஹையஸ்ட் ஏஜ் லிமிட். ஓகேங்களா? இப்ப ஒருத்தர் பிசி அவர் பத்தாவது பன்னெண்டாவது முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தா அவருக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. இதுதாங்க அர்த்தம். பத்தாவது முடிச்சுட்டு தேவையான கல்வி தகுதியான ஐடிஐயில் ஃபிட்டரோ இல்லை ஐடிஐ எலக்ட்ரி சாரி ஐடிஐ எலக்ட்ரிஷியனோ வயர்மேனோ உள்ளவங்களுக்கு ஏஜ் லிமிட்டு முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டு உண்டு. முப்பத்தி ஏழு வயசு எஸ்சி எஸ்டியாக இருந்தால், எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தேழு வயசு. அதே பிசி பிசி முஸ்லீமு எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு. அவங்களுக்கு ஏஜ் லிமிட்டு உண்டு. அதுவே பத்து ஐ டென்த்து ஐடிஐ அதுக்கு மேலே ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலோ ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலோ அவங்களுக்கு ஏஜ் லிமிட்டு கிடையாது. இதுதான் அர்த்தம். அப்போ பத்தாவதுக்கு மேலே பன்னெண்டாவது முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சிருந்தாலோ உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு கிடையாதுங்கிறது தான் இது. இப்போதான் நம்மகிட்ட நிறைய பேர் நம்ம ஃபோனில் கேட்டுருந்தாங்க. கீழே பாருங்க போட்டிருப்பாங்க. குறைந்தபட்ச பொது கல்வி தகுதியை விட அதிகமான கல்வி தகுதியை பெற்ற பிசி, சரிங்களா, B C Muslim, M B C, D C, S C, S C A, S T மற்றும் அனைத்து பிரிவை சார்ந்த ஆதரவற்ற விதவையர் விதவைகளுக்கு ஆகியோர்களுக்கு உச்ச வயது வரம்பு கிடையாது. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய இது. அப்படி இல்லை சார், பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கேன், அவங்களுக்கு நான் முடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வயது வரம்பு வயது வரம்பு கிடையாது. உச்ச வயது வரம்பு யாருக்கு இல்லை அப்படின்னா ஒன்று ஏழு இருபத்தி அஞ்சு அன்றோ அல்லது இந்த வேலை வாய்ப்புக்கு இது பண்ணக்கூடிய இதனாலோ அவங்க வந்து அறுபது வயது என்ன பண்ணுவாங்க தாண்டிடக்கூடாது. இதெல்லாம் வந்து காமன். ஓகேங்களா? இதுதான் கீழே கீழே போட்டிருப்பாங்க. குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி என்பது தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி கல்வி பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி. ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா அது குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி. எது? டென்த்து. நமக்கு தேவையான கல்வி தகுதி என்ன? ஐடிஐ. ஐடிஐயில் மின் பணியாளர் அல்லது கம்பியாளர், இதுதான் வந்து ஐடிஐக்கு தேவையான கல்வித் தகுதி. அப்போ குறைந்தபட்ச பொது கல்வி தகுதியான டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடித்தவங்களுக்கு வயது உச்ச வரம்பு இருக்குது. பத்தாவதுக்கு மேலே பன்னெண்டாவதோ இல்லை ஏதாவது ஒரு டிகிரியோ டிப்ளமோவோ சம்திங் ஏதோ ஒன்று முடிச்சுட்டு இந்த ஐடிஐயில் வயர்மேனோ அந்த கம்பியாளரோ எலக்ட்ரீஷியனோ முடிச்சிருந்தா அவங்களுக்கு ஏஜ் லிமிட்டு கிடையாதுங்கிறதா இது. அதனால் நிறையா பேர் நம்மகிட்ட ஃபோனில் கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய வீடியோ தான் இது. அதனால் இதை நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ ஏஜ் லிமிட்டுங்கிறது யாருக்கு அப்படின்னா ரொம்ப நாள் கழித்து வருது. நிறையா பேருக்கு ஏஜ் அது முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தாண்டிடுச்சு இல்லைங்களா? ஸோ அவங்களாம் நம்ம அப்ளை அப்ளை பண்ண முடியாதா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுதான் வந்து ரூல்ஸு. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.